தெய்வராசு ஐயா ஒரு நாயை வளர்த்தா. எப்பா சாப்பிடு. ஏய் சாப்பிடுப்பா, உன்னதான் காது கேட்கலையா? இந்த பார், ஐயா ஊர்ல கிடையாது. அவர் இல்லாத நேரத்துல உனக்கு 3 நேரம் கஞ்சி நான் தாண்டி ஊத்தணும் தெரிஞ்சுக்க. ஓவரா குலைக்கிற ஆள் பார்த்து குலைக்க பிழைக்க சொல்லிட்டேன் நானு. இந்த ஒரே ஒரு ஜாக்கெட் எடுத்து போட்டு வச்சுக்க சட்னி ஆயிருவேன் நீ. எதை பிடிக்க வர்ற நீ? பாப்பா நீ வெறி எனக்கு பிடிச்சிருக்க கொலை பண்ணிடுவோம் நீ.
சரி, இந்த சாப்பாட மாமாவுக்கு யார்கிட்ட கொடுத்து அனுப்பலாம்?
எங்க போற? வளர்ந்த இடத்தை நீ மறக்காத செல்வம், வாய் மட்டும் இருந்தால் மொழி பேசும் தெய்வம், சத்தியம் நீயே தருமத்தாயே.
ஏய், யார் இது மாடு ஓட்டிக்கிட்டு போறது? இங்க வா.
ஆமா, எதுக்கு என்னை கூப்பிட்ட நீ?
என் புருஷனுக்கு சாப்பாடு கொடுக்கணும்.
எவன் உன் புருஷன்?
தெய்வராசு.
என்னதாயி தெய்வராசு உங்க புருஷரா?
ஆ,
ஏம்மா இத முதல்ல சொல்லப்படாதா? ஏம்மா நான் இப்படி உன்ட்ட பேசுன்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லி கிள்ளி கொடுத்து என் சோழியை பிடிச்சிடாதப்பா. மண்டபத்துல அனாதையா கிடந்த என்ன இந்த கர்ம வீரர் தான் தூக்கிட்டு வந்து காப்பாத்தி காவத்து கஞ்சியாச்சு ஊத்திக்கிட்டு இருக்காரு. அதுல மண்ணள்ளி போட்டாத. இப்ப நான் உனக்கு என்ன செய்யணும்? ஐயா தெய்வராச ஐயா,
என்னடா
உங்க பொஞ்சாதி உங்களுக்கு சாப்பாடு கொடுத்து விட்டுருக்க ஐயா.
ஏய், என்னடா பொண்டாட்டி கிண்டாட்டி உளர்ற?
அதான்யா அந்த வேப்ப மரத்து பக்கத்துல மச்சி வீடு, செக்கச்சவேன்னு ஒரு உள்ள பாவாடை தாவணியோட தெரியுமே.
ஓ அதுவா? அது என் பொண்டாட்டி தான், ஆனா கல்யாணம் ஆகல.
அதுதான் உங்க பொண்டாட்டி. ஆனா இன்னும் கல்யாணம் ஆகலையா? ஓஹோ, இப்படியும் குடும்பம் நடத்தலாமா?
அது அப்படிதான்டா.
நடத்துங்க நடத்துங்க.
ஏய், சாப்பாடு அங்க வச்சுட்டு போ. ஏய் ரவி, என்னடா வேலை பாக்குற?
ஐயா
நல்லா குனிஞ்சு நிமிர்ந்து வேலையை பாடுறா.
சரிங்கய்யா.
வேலையை பாக்குற நம்ம வேலை.
ஐயா
ஏய், ஏன்டா அப்படி பாம்பு கடிச்ச மாதிரி பதறி போய் அப்படி வர?
பாம்பா ஏற்கனவே போன உசுறு திரும்பி வந்திருக்கு. ஐயா லெட்டர் போட்டிருக்காருயா.
தம்பியா?
உங்க தம்பி.
கொண்டா கொண்டா. உடச்சு அதுக்குள்ள.
சும்மா பார்த்தேன்.
அது நீயா படிச்சிடுறா?
நானா?
அது நீ படி.
இல்ல நீங்க படிங்கய்யா.
இல்லடா, நான் படிச்சா வேகமா படிச்சிருவேன். நீ படிச்சா நல்லா நிறுத்தி நிதானமா படிப்பல.
நானும் ரொம்ப வேகமா படிச்சிருவியா.
படுற பாடுற பாடுற. படி படி.
அன்பும் பண்பும் பாசம் நிறைந்த அருமை அண்ணன் தெய்வராச அவர்களுக்கு உங்கள் அன்பு தம்பி பாசத்துடனும் நேசத்துடனும் எழுதி கொண்டது.
ஆ, நல்லா எழுதிருக்கானே.
ஓ, நீங்கள் அனைவரும் நலமா? நலம் நலமறிய ஆவல். அது போக நமது பண்ணையில் கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கும் அன்பு பச்சை கிளியை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். ஏனென்றால் அவன் என் கண்ணுக்குள்ளே திரியிறான். அதுபோக அவன் மாடு மேய்க்கும் போது அவனுக்கு வெயிலில் நடக்க விடாமல் அவனுக்கு ஒரு புல்லட்டு வாங்கி கொடுத்து, பேண்ட் செட்டும் வாங்கி கொடுத்து, ஒரு தொப்பியும் வாங்கி கொடுத்து போட்டிருக்காருயா.
தொப்பியா?
அவனை அழகு பார்க்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதுபோக அவனை கயிற்று கட்டில் போட்டு வெளியில் படுக்க விடாமல் ஒரு பஞ்சுமத்தை வாங்கி கொடுத்து அவனுக்கு ரூம்பு போட்டு ஏசி போட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஏசியா?
இவ்வளவும் போக ஒரு முக்கிய குறிப்பு, நமது குடும்பத்துக்காக கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கும் அந்த ஒப்பற்ற ஜீவனை நாம் பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் எல்லோரும் பத்திரமாக இருக்க முடியும்.
டேய் ஏண்டா மொத்தமே 4 வரி தான் இருக்கு?
4 வரி தான், ஆனா கூட்டெழுத்துல எழுதியிருக்காரு அவரு.
கூட்டெழுத்தா? அதுடா கூட்டெழுத்து.
நான் படிச்சிருக்கல கூட்டெழுத்து. அந்த டீச்சர்ட்ட கேளுங்க.
அப்படிதான் எழுதிருப்பாங்களா?
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
இல்ல தம்பி இவ்வளவு விஷயம் எழுதிருக்கானே, நீ ஒரு தடவை தானே பார்த்த.
ஐயா உங்களுக்கும் படிக்க தெரியல, அப்புறம் படிக்கிற என் மேலையும் சந்தேகப்பட்டா என்ன அர்த்தம்? நீங்க படிக்க தேவையில்லையா? இல்ல படிங்க நீங்க.
இல்ல படா படா படா.
இல்ல வேணாம்.
கோபால இங்க வா, இங்க வா.
ஐயா
அவனையே கூப்பிடுங்க.
இரா, இங்க வாங்க.
என்னங்க ஐயா?
நீ எங்கடா வர்ற? நீங்க வர்ற
ஏய் ஐயா கூப்பிடுறாருல,
இந்த லெட்டர் கொஞ்சம் படி.
அவர் கூப்பிட்டு வந்துடுறா நீ.
அன்னைக்கு நீ கூப்பிட்டு வந்தல்ல, தள்ளுறா அந்த பக்கம்.
டேய் டேய் போடா போ, சும்மாடா.
டேய்
பெரிய மனுஷன் கூப்பிடுறாரு, என்னமோ லொல்லு பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அண்ணி நீ கூப்பிட்டல,
ஆ
ஐயா
இந்த லெட்டர் படி. என்ன எழுதியிருக்கான்?
அண்ணனுக்கு தம்பி எழுதுவது. நான் இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
அன்புள்ள அண்ணனுக்கு இல்ல இல்லையா?
இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு? இருந்தா படிக்க மாட்டேனா?
சரியா படிக்கிறது இல்லையா?
சரி பரா பரா பரா, அடுத்து பரா அடுத்து பரா.
கூட்டெழுத்து சுருக்கெழுத்து என்னடா படிச்ச? படி படி.
நான் நலமாக வந்து சேர்ந்தேன். அப்பா அம்மா நலமா? அப்பாவுக்கு வேளா வேலைக்கு மாத்திரை கொடுக்கவும். 2 நாட்களாக எனக்கு ஜலதோஷம்.
சந்தோஷமா. டேய் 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 எங்கடா போற?
ஐயா ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்துட்டு நில்றா. டேய் சும்மா நில்றா.
வவுறு வலிக்குதியா?
இதுல தம்பி பச்சைக்கிளிக்கு பைக் வாங்கி தர சொல்லிருக்கான்.
போடலையே.
போட்டுக்கிறதுக்கு பேண்ட் சட்டை,
இல்லைங்களே,
தொப்பி.
அதெல்லாம் ஒன்றும் எழுதலைங்க,
டேய் நல்லா படுறா.
டேய் கேட்டுட்டு இருக்கேன்ல.
கேளுங்க கேளுங்க கேளுங்க.
அப்புறம் பச்சைக்கிளி வெயில வேலை செஞ்சா கருத்து போயிடுவான்னு படுத்துக்கிறதுக்கு ஏசி ரூம்பு.
போடவே இல்லை.
இவனை பத்தி ஒண்ணுமே எழுதலையா?
பச்சை கிளிங்கிற வார்த்தையே இதுல இல்லைங்க. எந்த நாதாரி உங்களுக்கு படிச்சு சொன்னது?
டேய் அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன்.
என்ன படிச்சான்?
படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லிவிட்ட மரியாதை.
இத புடிங்க.
டேய் டேய்
ஏண்டா யாருக்குடா படிக்க தெரியல?
என்னடா உனக்கு?
ஊதா சட்டை போட்டிருக்கேன்னு பாக்குறியா?
டேய் இந்த டேய் கை விட்டாடா. டேய் ஏன் நான் கொடூரமான.
நானே MA படிச்சுட்டு வேலை கிடைக்கலன்ற வெறுப்புல இருக்கிற.
டேய் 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 டேய்
படிக்கலையா?
என்னத்த படிச்சான்?
படிக்கலையா?
விட்டாடா. டேய் விட்டாடா.
உக்கா உக்கா
தம்பிக்கு ஜலதோஷமா?
விட்டாடா. இங்க பாரு.
உக்கா.
டேய்
ஏ பச்சைக்கிளி,
யாராவ
எங்க போற?
வாயில வசம்ப வச்சு தேய்க்க, வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா. எடுபட்ட வேலை போகும்போது எங்க போறேன் கேட்கிறேன், விளங்குமாடா? போடா போடா, போய் வேலை வெட்டிருந்தா பாருங்கடா. கேட்கிறான் டீட்டியல். பாத்து பாத்து பாத்து.
பாத்தா
ஏய் ஏண்டா நல்லா தானே வந்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் சும்மா இருடா.
இல்லப்பா, மேட்டூர்ல இருந்து தப்பிச்சு ராசா வைக்க வழியா ஒரு முதல்ல வல்ல பறத்தான்.
முதலையா? அட முதலைக்கு பிறந்தவனை இந்த முதலே சொல்லப்படாதாடா. பாதியில வந்து நின்னு அங்கிட்டும் போக முடியாம இங்கிட்டும் போக முடியாம அலமோதிக்கிட்டு இருக்கேன். இப்ப முதலைங்கிறேடா, பொல்ல மாதிரி இருப்பேன.
சீக்கிரமா வாயா.
கத்தாதடா, உன் சத்தத்தை கட்டு முதல்ல மேல வந்துட போகுது, கொஞ்சம் சும்மா இருடா.
ஆஹா, மாட்டிக்கிட்டான். லேசா சத்தம் போட்டதுக்கே இந்த பதறு பதறான். கார் வரட்டும், இன்னைக்கு கவுத்துற வேண்டியதுதான்.
ஐயோ.
வணக்கம்யா. அட இருடா இருடா. ஏய், முதல்ல வர்றத கட்டாம சொல்லாமல, கட்டாம சொல்லாமலடா. உன்னை இருடா நிக்கி. டேய், உன் மண்டைய உடைச்சு நான் மாவளுக்கு வைக்கல நிக்கி. ஏடா பயமுறுத்தி சாகடிக்கவா பாக்குற?
வேணாப்பா வேணாப்பா வேணாப்பா, கும்புறப்பா கும்புறப்பா.
ஏன்டா அப்படி செஞ்ச?
அந்த காருக்கார ஆறுன அடிச்சதாலப்பா நானும் சாக பார்த்தேன், நீனும் சாக பார்த்தேன். அதான் கத்துனேன், விடாதப்பா. அந்த கல் எடுத்து அவனை மண்டை அடிச்சு ஓட்டா போப்பா.
எங்க ஏய் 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 போடா.